Hi hello friends, வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hyperthyroid Symptoms பற்றி தாங்க. ஹைப்பர் தைராய்டு இருந்தால் என்ன சிம்டம்ஸ் எல்லாம் வரும், ஹைப்பர் தைராய்டுனா என்ன, இது எதனால் வருது, என்ன ஃபுட் எல்லாம் சாப்பிட்லாம், என்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் தைராய்டுனா என்ன, ஹைப்போ தைராய்டு அறிகுறி அண்ட் குணப்படுத்த டிப்ஸ் இது எல்லாமே பார்த்தோம். அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போது ஹைப்பர் தைராய்டுனா என்ன, அதோட ஃபங்க்ஷன் அண்ட் சிம்டம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போது ஹைப்பர் தைராய்டுனா தைராய்டு கிளாண்ட் ஓவர் ஆக்டிவாக செயல்படும். அதோட ஃபங்க்ஷன் ஓவர் ஹைப்பராக இருக்கும். ஹைப்பர்னாலே ரொம்ப அதிகம்னு அர்த்தம். இதோட செயல்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த தைராய்டு கிளாண்ட் ரொம்ப அதிகமாக தைராய்டு ஹார்மோனை சுரக்கும். அப்படி அதிகமாக சுரந்தா பிரெயினில் இருந்து வர டிஎஸ்ஹெச் கம்மியாகிரும். கம்மியாகிறதுனால இந்த தைராய்டு கிளாண்ட் பிரெயினுக்கு தைராய்டு ஹார்மோன் பத்தலை அப்படின்னு நினச்சிட்டு இன்னும் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். இந்த தைராய்டு கிளாண்ட் ஓவர் ஆக்டிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதனால் ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் உங்களுக்கு ஹைப்பர் தைராய்டு இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்னென்னா வெயிட் லாஸ் தாங்க. இந்த ஹைப்பர் தைராய்டு அப்படியே ஹைப்போ தைராய்டுக்கு ஆப்போசிட். அதில் வெயிட் கெயின் இருக்கும், இதில் ஓவராக வெயிட் லாஸ் இருக்கும். நல்லா தான் சாப்பிடுவீங்க அண்ட் ரொம்ப ஆக்டிவாகவும் இருப்பீங்க, ஆனாலும் வெயிட் கம்மியாயிட்டே போகும். அதில் வெயிட் கெயின் அதிகமாக இருக்கும். And second hair fall. Hair loss ரொம்பவே அதிகமாக இருக்கும், ஹேர் ஃபால் ஆகிட்டே போகும். தேர்ட் சிம்டம்ஸ் என்னன்னா ரொம்ப படபடப்பாக உணர்வீங்க. எதுவுமே பண்ணல, நார்மலாக சும்மா தான் இருக்கீங்க, அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு ஹார்ட் பீட் ரொம்ப வேகமாக இருக்கும், ரொம்பவே படபடப்பாக இருக்கும், கை ரொம்ப நடுக்கமாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஃபோர்த் என்னென்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கும். ஃபிஃப்த்து சிம்டம்ஸ் என்னென்னா டைரியா இருக்கும். இதுவும் ரொம்ப ரேர், ஒரு சில பேருக்கு இருக்கும். மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஹைப்போ தைராய்டு தான் வரும். ஹைப்பர் தைராய்டு ரேராக தாங்க வரும், ஒரு சில பேருக்கு தான் வர வாய்ப்பு இருக்குது. பட் இதுக்கும் சில மெடிசன்ஸ் இருக்குது. அண்ட் இது ஒரு ஆட்டோ இம்யூன் ஆன்டிபாடி, அதாவது நம்ம உடம்பே நமக்கு எதிரான ஆன்டிபாடியை உருவாக்கும். அப்படி உருவாக்குறப்ப நிறைய உறுப்புகள் பாதிக்கப்படும். அதில் பாதிக்கக்கூடிய ஒன்று தான் இந்த ஹைப்பர் தைராய்டு. ஒரு சில பேருக்கு இந்த தைராய்டு கிளாண்ட், அதாவது தைராய்டு சுரப்பி பெருசாகி கழுத்தில் வீக்கமாக தெரியும்.
அப்படிலாம் இருந்தால் மெடிசன் இல்லை சர்ஜிக்கல் மூலியமாக இதை குணப்படுத்தலாம். உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை பண்ணுவாங்க. அண்ட் இப்போது என்னெல்லாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். ஹைப்பர் தைராய்டுக்கும் சரி, ஹைப்போ தைராய்டுக்கும் சரி, காலிஃப்ளவர், கேபேஜ், ப்ரக்கோலி இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. Soya, processed food, junk food இதுவுமே சாப்பிடக்கூடாது. இப்போது என்னெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா, செலினியம் சத்து அதிகமாக இருக்க ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த பிரேசில் நட்டு, ப்ரௌன் ரைஸு, கோதுமை, சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, ப்ரானு இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பம்கின் சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸ் இதெல்லாம் உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. என்னதான் பிடிச்ச ஃபுட்டாக இருந்தாலுமே எதுவுமே ஒரு அளவாக சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நிறையா தண்ணி குடிங்க. குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து மூன்று லிட்டராவது தண்ணி குடிங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறைய pregnancy related videos, shorts upload பண்ணியிருக்கேன். அது எல்லாமே கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.